நீங்க அமைதியா மட்டும் இருந்தீங்க, நீங்க உங்க வாழ்க்கை கடினமா உழைக்காமலே அதிக தோல்வியை பார்க்காமலே உங்க வாழ்க்கையில நீங்க அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு எல்லாரும் சொல்றாங்களா, அப்படிப்பட்ட அந்த அமைதியின் பலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு கிராமத்துல ஆசிரமம் இருந்துச்சுங்க. வயதான குரு துறவி தலைமை வகிக்க பல இளம் துறவிகளும் அவங்க பழைய சொகுசு வாழ்க்கையை துறந்து துறவி வாழ்க்கை வாழ விரும்பி அங்கே துறவியாக மாற ஆசிரமத்திலே வந்து தங்கினாங்க. அண்ணன் செந்தில் ஒரு படத்துல சாப்பாடுக்காக துறவு போனாரே, அந்த துறவு இல்லைங்க. இது ருசியான சாப்பாடே முக்கியம் இல்லைங்கிற துறவுங்க. அந்த இளம் துறவிகளில் ஒருவன் தனக்கே மட்டுமே ஒரு தனி மவுசு, என்னை விட எவன்டா பெரியவன் இங்கு நினைக்கிறவன். வீட்டுக்கு வீடு யாசகம் கேட்டு செல்வான். ஆனால் அந்த வீட்டில் நடக்கும் சண்டைகள், கவலைகள், மகிழ்ச்சிகள் இவற்றை கவனித்து ஆசிரமத்துக்கு வந்தவுடன் பிற சீடர்களுடன் புரணி பேசி கேலி செய்து அனைவரையும் சிரிக்க வைப்பான். இந்த யுவ துறவி ஒரு பணக்கார குடும்பத்தில் இருந்தவன். ஆனால் பணக்கார வாழ்க்கை வேண்டாம் என்று துறவுக்கே வந்தவன். ஆனாலும் அவனிடம் ஒரு பெருமை உணர்வு, நான் வித்தியாசமானவன், சாதாரண சீடர்களோட சேர்க்க கூடாதவன் என்று. ஒரு நாள் குரு துறவி அனைத்து சீடர்களையும் அழைத்து ஒரு மாத உறுதிமொழியை எடுக்கச் சொன்னார். அதை கடைபிடிப்பவரே கடைசி வரை துறவியாக உருவாக்கப்படுவார். இல்லையா, பழைய வாழ்க்கைக்கே நீங்க கிளம்புங்கள், இங்கே இடமாவது காலியாகட்டும் என்றார். ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ற உறுதிமொழிகளை தேர்வு செய்தனர். ஆனால் அந்த இளம் துறவி, நான் சாதாரண உறுதிமொழி எடுக்க மாட்டேன், எனக்கு வித்தியாசமான சிரமமான ஒன்று வேண்டும் என்றார். அந்த பெருமை மிகுந்த ராசா துறவி. குரு சிரித்தார். நீ ஒரே ஒரு மாதம் பேசாமல் இருக்க வேண்டும், அதுவே உனக்கான உறுதிமொழியாகும். அவன் திகைத்தான். என்ன குருவே, இதெல்லாம் ஒரு சிரமமா? நான் தனித்துவமானவன் என கூற குரு சொன்னார். முதல் இரண்டு நாட்கள் மெலிதாக போக பேசவே பேசாமல் அமைதியாக எப்படியோ இருந்து விட்டான். மூன்றாம் நாளே அவன் பேச முடியவில்லையே, அதுவும் புரணி பேச முடியவில்லையே என சிக்கிக் கொண்டான். என் மனசுக்குள்ள வெட்கம், கோபம், ஆதங்கம் எல்லாம் வியாதிக்குது, என்னால பேசாம இருக்கவே முடியல. குருவிடம் ஒரு காகிதத்தில் எழுதி கொடுத்தான். குருவே, எனக்கு பேச அனுமதி கொடுங்கள் என். குரு சிரித்தார். உன்னால இதை செய்ய முடியும் என சாதாரணமாக நினைக்கிறேன். ஆனால் ஒரு மாதம் கடைபிடிச்சுதான் ஆகணும். துறவியாகணும் என்றால் அதுவும் நீயோ தனித்துவமான துறவி வேறு. சீடருக்கு சோதனை தொடர்ந்தது. போனது பத்து நாட்கள், கடினமானது பதினைந்து நாட்கள், தாங்க முடியாத நிலையில் முப்பது நாட்கள் முடிந்தது. அவன் ஜோலியும் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. உறுதிமொழி முடிந்தவுடன் துறவி சந்தோஷத்துடன் குருவை நாடினான். நான் வெற்றி பெற்று விட்டேனா? குரு கேட்காமல், நாளைக்கு நீ காட்டுக்கு போ என்றார். காட்டுக்கா? எதுக்கு குருவே? கேள்விகள் உனக்கு பல இருக்கு, பதில்கள் உனக்கு கிடைக்கும், காட்டுக்கோ போ என்றார். பணக்கார வீட்டு குழந்தை காட்டுக்குள் பசி, மிருகங்கள், பூச்சி, பாம்பு என இதனுடன் உறங்கவும் இடமில்லாமல் சமாளிக்க முடியாமல் தியானம் செய்து கொண்டிருந்தான். அவன் காட்டில் முப்பது நாட்கள் தனிமையில் தியானம் செய்தான்.
காட்டுக்கு போனவரை நினைத்து கூடாரத்து சீடர்கள் எல்லோரும் இவன் உயிரோடு இருக்கானா என்று கவலைப்பட்டனர். தொண்ணூறு நாட்கள் கழித்து அவர் திரும்பி வந்தார். ஆனால் பழைய சீடர் இல்லை. நம் முன்பிருந்த சீடர் வேறே, இவன் அந்த சீடர் இல்லை. அவனது முகத்தில் ஒரு சாந்தம், அவனது குரலில் ஒரு அமைதி, அவனது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு நிதானம். முக்கியமா அவர் புரணி பேசுவதை புறக்கணித்து இருந்தார். இரு நபர்கள் இடையில் உரையாடல் நடக்கும் போது மூன்றாம் நபரை பற்றி பேசவில்லை. அதுவும் தவறாக பேசவே இல்லை. பல சீடர்களுக்கு மத்தியில் இருந்தாலும் அவன் தியானத்தின் விளைவாக அவன் மட்டுமே தனிமையில் இருப்பதைப் போல அமைதியாக இருந்தாங்க. அவன் குருவை சந்தித்தான். குருவே, இப்போது நான் வெற்றி பெற்றேனா? குரு புன்னகைத்தார். இப்போ நீ தகுதியானவன். குருவே, பேசாமல் இருந்தபோது எனக்குள் கேள்விகள் ஓடின. பதில்கள் எனக்குள்ளே இருந்ததையும் கண்டறிந்தேன். நான் என் சொற்களால் எத்தனை பேரை காயப்படுத்தினேன் என்பதை நினைத்தாலே என் அப்பா அம்மா அவர்களை காயப்படுத்தி விட்டேன். ஒருவரிடம் நகைச்சுவையாக பேச அவருக்கு பிடிக்காதவரை பற்றி புரணி பேசியது எதுக்காக இந்த தேவையில்லாத ஆணியை புடுங்கினேன் என்று எனக்கு புரியவில்லை. அமைதி என்பது பேசாமல் இருப்பதல்ல, நாம் உணர்வுகளை கட்டுப்படுத்துவதே என்பதை உணர்ந்தேன் குருவே. நண்பர்களே, பேசும் பழக்கத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அமைதியா பேசாமல் இருக்கிறது என்று இருந்தால் அது உண்மையான அமைதி அல்ல. நம்மை பற்றிய கேள்விகளுக்கு பதில் வெளியில இல்லை, நம்முள்ளேயே. பேசுவதற்கு முன்பு ஒவ்வொரு வார்த்தையும் யோசியுங்கள். பின்பு பேசியதை எண்ணி தவறாக பேசிட்டோமோ, ரொம்ப ஓவரா தான் போயிட்டோமே அப்படின்னு நினைக்க கூடாது. முன்னாடியே உஷாரா இருந்தா உயிரோட உல்லாசமாக ரொம்ப நாள் நல்லா இருக்கலாம்யா, நல்லா வாழலாம்யா. சில நிமிடங்கள் சிறு தியானம் செய்யுங்கள். எந்த வேலையும் செய்யாமல், யாரிடமும் பேசாமல், தொலைபேசி இல்லாமல் தியானம் செய்து பாருங்கள். அமைதி எதுவென்பது புரியும் என்று இக்கதையில் சொல்வதை உணர்வீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாழ்வோமே வளமாகவே.